இயற்கையாய் வாழ்வோம், இயற்கையோடு வாழ்வோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது makkal maruthuvam வலையொலி தொலைக்காட்சி. இயற்கை மருத்துவம் மற்றும் மாற்று மருத்துவ நிபுணர் மருத்துவர் இளந்தமிழன் இப்ராஹிம் பேசுகிறேன். என்னுடைய பழைய வீடியோ புதிய வீடியோ எழுதி பார்க்கணும்னா கீழே இருக்கிற பெல் பட்டன், பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ரெண்டையும் அழுத்துங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவத்தையும் பாரம்பரிய உணவுகளையும் காப்பாற்றுறதுக்காக செய்யப்படுற சேனல். அதனால் உங்களுடைய சப்போர்ட்களை எனக்கு தொடர்ந்து கொடுங்க. இப்போ நம்ம பார்க்குற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீலகிரி சுட்டக்கோழி அப்படின்னு ஒரு கோழி. எல்லாருக்குமே சுட்டக்கோழி, அதாவது கிரில் சிக்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கும். அது நாட்டுக்கோழியில் பண்ணும்போது அது இன்னும் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஏன்னா ஆரோக்கியம் கலந்த ஒரு நம்ம முன்னோருடைய உணவு அப்படிங்கிறதுக்காக. அதில் நீலகிரி சுட்டக்கோழி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீலகிரி அப்படின்னாலே பசுமை, நீலகிரி மாவட்டம் இல்லைங்களா? அப்போ அந்த பசுமை, அந்த பச்சை நிறத்தில் இருக்கிற ஒரு சுட்டக்கோழி முழுக்க மூலிகைகளை கொண்டு தயாரித்தது. உதாரணமாக புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, துளசி, ஓம இலை, பச்சை மிளகா, இந்த மாதிரி மூலிகைகளே கொண்டு நம்ம தயாரித்த ஒரு கோழி இது. இது இப்போ எப்படி வந்து மிக்சிங் பண்ணுறது, எப்படி கிரில் சிக்கன் வீட்டிலேயே செய்கிறது. அதாவது கிரில் சிக்கன் வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு மாதிரி வச்சு அதில் கறி போட்டு நெருப்பு மூட்டி அதில் கோழி சுடுவாங்க. சில பேர் பார்த்தா கரண்ட்டில் வச்சுருப்பாங்க. சில பேர் பார்த்தாக்கா கேஸில் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் சும்மா சாதாரணமாக வீட்டில் உள்ள செங்கல்ங்க, வேஸ்ட்டு கல்லுங்களா அப்படியே அடுக்கி அதில் கறி மூட்டி இந்த கோழி எப்படி சுடுறது அப்படின்னு. அப்போ அந்த கறியை போட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2 மணி நேரம் ஆனால் தான் அந்த கறி பக்குவத்துக்கு வரும். அந்த அடுப்பு கறி இருக்குது இல்லைங்களா, அது நம்ம நெருப்பு மூட்டி கறியை போட்டுறணும். 2 மணி நேரம் ஆனால் தான் அது ரெடி ஆகும். அதே மாதிரி கோழியையும் நம்ம மசாலா போட்டு குறைஞ்ச வச்சா 2 மணி நேரம் வைக்கணும். அப்போ அந்த 2 மணி நேரம் கழிச்சு அதை கம்பியில் குத்தி நம்ம சுடணும். ஸோ இதான் முறை. அது இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவு. ஏன்னா பிராய்லர் சிக்கன்னால நிறையா பாதிப்புகள் இருக்கிறதுனால இப்போ இந்த மாதிரி உணவு முறைகளெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும், இன்னும் நிறைய இயற்கை உணவெல்லாம் சொல்லிக் கொடுக்கணுன்ற நோக்கத்துக்காக செய்யப்படுற விஷயம் தான் இது. அதனால் தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்கள்.
நம்ம வந்து எல்லா மூலிகைகளையும் பறிச்சிருக்கிறோம் அந்த நீலகிரி சுட்ட கோழிக்காக. கொத்தமல்லி இருக்குது, கருவேப்பிலை இருக்குது, பச்சை மிளகா, அப்புறம் வந்து துளசி, அப்புறம் வந்து ஓம இலை. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கொல்லைகளே பறிச்சது தான். கொத்தமல்லி மட்டும்தான் வெளியிலேருந்து கொண்டு வந்தது, மற்ற எல்லாமே இங்கேயே பறித்தது. இதை வந்து நல்லா கழுவிட்டு மிக்சரில் அடித்து வச்சுக்க போகிறோம் இப்போ நம்ம. அதுக்கப்புறம் மற்ற என்னென்ன பொருட்கள்லாம் போட்டு நம்ம கோழியை வந்து மேரினேஷன் பண்ணுறோம், அதை பெரட்டி வைக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இந்த கோழிக்கு வந்து மேரினேஷன் போட போகிறோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா தயிர், இஞ்சி பூண்டு, உப்பு மூணும் போட்டு வச்சுருக்குறோம். அப்போ தான் அந்த கறி வந்து நாட்டுக்கோழி வந்து நல்லா லூஸ் கொடுக்கும். அதுக்காக இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை சேர்க்க போகிறோம். இந்த புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, துளசி, ஓம இலை இதெல்லாம் கலந்த இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். கொஞ்சோண்டு தயிர், நல்லா கெட்டி தயிராக எடுத்துக்கணும். கிராம்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, அன்னாசிப்பூ, மராத்தி மூக்கு அந்த கலந்த அந்த கலவை, அப்புறம் ஜீரகப்பொடி, மஞ்சப்பொடி, மிளகு, உப்பு, இஞ்சி பூண்டு, இது எல்லாத்தையும் நம்ம போடுறோம். போட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் வைக்கணும். குறைஞ்சபட்சம் 1 மணி நேரமாவது வைக்கணும். அதுக்கு மேலே எவ்வளோ வச்சாலும் நல்லது. ஏன்னா அது உள்ளே வந்து மசாலா ஏறணும் இல்லையா, அதுக்காக சொல்கிற விஷயம் இது. இப்போ இது மாதிரி பச்சை கலராக இருக்கும். இதே ஹோட்டலுங்களில் வந்து நம்ம சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்க நல்ல பச்சையாக இருக்கும். காரணம் என்னென்னா அவங்க வந்து கலரிங் ஏஜென்ட்லாம் சேர்க்குறாங்க. ஆனால் நம்ம வந்து கலருக்காக எதுவும் சேர்க்கறது கிடையாது. அந்த ஹெர்பல்ஸோட அந்த ஒரிஜினல் கலர் தான் நம்ம வந்து இதில் ரெடி பண்ணுறோம். எலுமிச்சம்பழம் கொஞ்சம் புளிஞ்சு விட்டுக்கிறோம். ஏன்னா அது புளிப்பு நமக்கு எந்த அளவுக்கு அதில் இருக்குன்னு தெரியாது, தயிர் போட்டிருந்தாலும் கூட. அப்போ புளிப்பு பார்த்தீங்கன்னா நல்ல பச்சை கலராக இருக்கும் இந்த கோழி. முழுக்க முழுக்க ஹெர்பல்ஸ் தான், அதனால அந்த கலர் உங்களுக்கு இருக்குது.
நல்ல ஸ்மெல்லு நல்லா வருது.
நல்லா மோந்து பார்த்தீங்கன்னாலும் நல்ல வாடை இருக்கும், ஹெர்பல் வாடை உங்களுக்கு வந்து ஃபுல்லாக இருக்கும். புதினா வாடை இருக்கும், துளசி வாடை இருக்கும், கருவேப்பிலை, கொத்தமல்லி. அதுவும் கொத்தமல்லி எவ்வளோ போடுறோமோ அந்த அளவுக்கு நல்ல வாசனை கொடுக்கும். இது வந்து குறைஞ்சது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1 மணிலேருந்து 2 மணி நேரம் வந்து ஊறணும். அப்போ இது அப்படியே ஊறட்டும். நம்ம இது ஊறினதுக்கப்புறம் திரும்ப நம்ம வீடியோ எடுக்கிறோம்.